வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா கீரையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். புதினா கீரையை நம்ம உணவுகளின் மீது தூவிட்டு சாப்பிடும் போது அதை எடுத்து போட்டுருவோம். ஆனால் நம்ம இனிமேல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா புதினா கீரை நமக்கு பலவிதமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பண்புகள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கீரை வகையை சார்ந்தது. அதனால் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா வாய் துர்நாற்றம் நமக்கு வந்து போயிடும், சருமம் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கப்பெறும், ஜீரணம் பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து சரியாயிடும். ஸோ தொடர்ந்து நீங்கள் புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா இலைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள், vitamin C, vitamin D, vitamin E போன்ற பல்வேறு விதமான விட்டமின் சத்துக்களும் நிறைந்திருக்கு. இவை அனைத்துமே உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் நம் உடலில் இருக்கக்கூடிய செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக எந்த நாள்பட்ட நோய்களாக இருந்தாலுமே நமக்கு அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன், அந்த இம்யூன் பவரை நம்ம அதிகப்படுத்தி ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே இம்யூன் சிஸ்டத்தையே நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்க அந்த வலுப்படுத்திக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் புதினா இலைகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வாக புதினா இலைகள் பயன்படும். இன்று பலரும் வந்து மோசமான உணவு முறையால், நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவு முறையால் வயிற்று வலி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. ஸோ இதுக்கு அவங்க வந்து புதினா இலைகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இது அவங்களுக்கு சிறந்த தீர்வாக அமையும். புதினா இலைகள் இயற்கையாகவே அழற்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதை உட்கொள்வதன் மூலமாக வயிற்றில் ஏற்படக்கூடிய எந்த வீக்கத்தையும் நம்மளால் குறைக்க முடியும். மேலும் இந்த இலைகள் வந்து அஜீரணத்தை போக்குவதற்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் வந்து நமக்கு இந்த வயிற்று சார்ந்த பிரச்சனைகளான வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. புதினாவில் இருக்கக்கூடிய அந்த பண்புகள், குறிப்பாக இருக்கக்கூடிய நார்சத்து வயிறு சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு சரி பண்ணிட்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே நமக்கு பங்கு கொள்வதற்கு புதினா இலைகள் உதவிகரமாக. ஜலதோஷம் நீங்கி போவதற்கு, நம்ம சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். பருவநிலை மாற்றங்களால், அதாவது சீசனலாக நமக்கு அட்டாக் ஆகக்கூடிய நோய்களாக பலருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நோய்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக வந்து இந்த மழைக்காலங்களில், குளிர்காலங்களில் சளி, இருமல், ஜலதோஷம் பிரச்சனைலாம் சீக்கிரமாக ஒருத்தவங்களுக்கு வந்து அட்டாக் ஆகிடும். அதுக்கு காரணம் அவங்களுக்கு வந்து லோ இம்யூன் பவர், குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு தீர்வாக அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு புதினா இலைகளை அவங்க எடுத்துக்கலாம். புதினா இலைகள் சளி மற்றும் ஜலதோஷத்தை குணப்படுத்துவதற்கு உதவக்கூடிய சிறந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. மேலும் இது இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சல், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்தே நமக்கு விடுதலை பெறும். ஏன்னா நமக்கு வந்து இது மென்தால் பண்புகள் கொண்டு இருக்கிறதால சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து புதினா இலைகள் நமக்கு விடுதலை கொடுக்கும்.
முகப்பரு நீங்கி சருமம் பொலிவு பெறுவதற்கு புதினா இலைகளை பயன்படுத்தலாம். உடல் நல ஆரோக்கியத்தையும் சரும நல ஆரோக்கியத்தையுமே புதினா இலைகள் நமக்கு மேம்படுத்தும். புதினா இலைகள் இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், ஸோ இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம் சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், இறந்த செல்கள் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து ரிமூவ் பண்ணிடுறதால முகப்பருவை நமக்கு நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இவை சருமத்தை அமைதிப்படுத்தவும் மென்மையாக்கவும் உதவிகரமாக இருக்கும். இது தவிர புதினா இலைகளில் அதிக அளவு சாலிசிலிக் அமிலம் இருக்கு. இவை முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ தொடர்ந்து நம்ம புதினா இலைகளை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா உள்ளிருந்து நம்மளுடைய சருமம் வந்து அழகாக்கப்படும். கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் இது எதுவுமே இல்லாமல் பளபளப்பான இயற்கையான தோற்றத்தை வந்து புதினா இலைகள் நமக்கு உள்ளிருந்து சருமத்துக்கு வந்து கொடுக்கும். குமட்டலை நீக்கிக் கொள்வதற்கு புதினா இலைகளை தவறாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வாந்தி குமட்டல் உணர்வை மிக விரைவிலேயே நமக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடியது புதினா இலைகள். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு புதினா எப்படி ஒரு சிறந்த தீர்வாக இருக்கோ அதே போல் நமக்கு வந்து இந்த குமட்டல் வாந்தி உணர்வையும் நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஏன்னா புதினா வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு நீக்கிறதால அதன் மூலமாக குமட்டலை வந்து நீக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலை நேரங்களில் தாய்மார்கள் வந்து அதிகமாக வந்து குமட்டக்கூடிய உணர்வு, அதாவது மாசமாக இருக்கக்கூடிய அந்த டைமில், ப்ரெக்னன்சி டைமில் இருக்கக்கூடிய அந்த குமட்டல் உணர்வு எல்லாம் புதினா வந்து சரி பண்ணும். பயண காலங்களின் போது நமக்கு இந்த பஸ்ஸு ட்ராவல் டைம்லலாம் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா அப்போ நமக்கு குமட்டல் ஏற்படக்கூடிய உணர்வு, வாந்தி உணர்வுலாம் இருக்குது அப்படின்னா நம்ம புதினா இலைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு அந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். புதினா எண்ணெய், அதாவது புதினா இலைகளை ஊற வைக்கப்பட்ட தண்ணீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த மூளையினுடைய சமிஞ்சைகள், அந்த சிக்னல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி நமக்கு அந்த குமட்டல் உணர்வை, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வை புதினா இலைகள் கட்டுப்படுத்தும். வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினாவில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து காணப்படுது. இது பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் பற்களில் பிளேக் படிவதை சுத்தம் செஞ்சு அந்த பற்கள் வந்து நமக்கு ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதனால் பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாய் மற்றும் பற்களை இயற்கையாகவே நமக்கு வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, இதன் மூலமாக பற்கள் வந்து பலவீனம் அடைவது, பற்களில் கரை ஏற்படுவது, வாய் துர்நாற்றம் ஏற்படுவது, இது அத்தனை பிரச்சனையுமே நம்ம வந்து புதினா இலைகள் எடுத்துக்கொள்ளும் போது நீக்கிக்கலாம். ஏன்னா புதினா நமக்கு சுவாச புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை நீங்கி போவதற்கு நம்ம புதினா இலைகள் எடுத்துக்கலாம். புதினா இலைகளில் ரோஸ்மெரினிக் அமிலம் மற்றும் சக்தி வாய்ந்த அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்து காணப்படுது. இவை ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா பிரச்சனையை நீக்குவதற்கு சிறந்த தேர்வாக இருக்குது. இதனால் உங்களுக்கு அந்த அலர்ஜி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த அலர்ஜி பிரச்சனையிலிருந்து க்யூர் ஆவதற்கு நீங்கள் புதினா இலைகளை வந்து எடுத்துக்கலாம். மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய புதினா இலைகள். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை இதுலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். புதினா வந்து சுவாச புத்துணர்ச்சி கொண்டது, நறுமணம் மிக்க ஒரு உணவுப் பொருள். இதுதான் நமக்கு மன அழுத்தத்தை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. புதினாவினுடைய நறுமணம் மனதை அமைதிப்படுத்துவதன் மூலமாக மூளை மற்றும் உடலை வந்து ஓய்வெடுக்க செய்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கத்தை வந்து தளர்த்துது. மேலும் புதினா உட்கொள்வது கார்டிசோல் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் மன அழுத்தத்திற்கும் இயற்கையாகவே நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த நரம்புகளில் நமக்கு அடைப்பு இருக்காது, நரம்புகள் வந்து நமக்கு இறுக்கம் இருக்காது. ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். புதினா இலைகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.